Today is Good Friday. May this Good Friday bring peace and blessing to you and to your loved ones. அன்பின் உச்சகட்டம் புனித வெள்ளி. சிலுவையில் அறையப்பட்டு இயேசு மரித்த இந்நாளை புனித வெள்ளி என்று கூறுகிறார்கள். இந்த நேரத்தில் இயேசு யார்? அவர் எதற்காக தன் உயிரை கொடுத்தார்? அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய அடிப்படையான காரணத்தை பற்றி இங்கே சுருக்கமாக கூறுகிறேன். இறைவன் இந்த உலகத்தை படைத்தார். தன் படைப்புகள் எல்லாவற்றையும் அனுபவிக்க மனிதனை படைத்தார். அந்த மனிதனை தன் சாயலில் இருக்கும்படியாகவே உருவாக்கினார். ஆனால் மனிதனோ இறைவன் செய்த நன்மைகளை மறந்து வழி தவறி சென்றான். இதை அறிந்த கடவுள் அவனை நல்வழிப்படுத்த இறைவாக்கினர்களை அனுப்பினார். அவர்கள் சொன்ன வார்த்தை எதையும் மனிதர்கள் கேட்கவில்லை. எனவே கடவுள் தம் ஒரே மகனான இயேசுவை பூமிக்கு அனுப்பினார். இதனையே கடவுள் தம் ஒரே மகனையே அனுப்பும் அளவிற்கு உலகின் மீது அன்பு கூர்ந்தார் என்று விவிலியத்தில் வாசிக்கின்றோம். இயேசு கன்னிமரியாயின் வயிற்றில் தூய ஆவியால் கருவுற்றார். பெத்லகேமில் மாட்டுத் தொழுவத்தில் பிறந்த இயேசு நாசரேத்தில் வளர்ந்து பொதுப்பணி செய்தார். தேவையில் இருக்கும் மக்களை தேடி சென்று உதவினார். சிறைப்பட்டோர்களுக்கு விடுதலை அடையவும் பார்வையற்றோர் பார்வை பெறவும் தன்னை அர்ப்பணித்தார். ஒடுக்கப்பட்ட மக்களின் பக்கம் நின்றார். சட்டத்தை தூக்கி பிடித்த யூத சமூகத்தினரிடம் மனிதத்தை மையப்படுத்தும்படி வலியுறுத்தினார். அதனால் யூதர்களின் பெரும் எதிரியாக சித்தரிக்கப்பட்டார். தன்னோடு இருந்த சீடர் ஒருவரால் காட்டிக் கொடுக்கப்பட்டார். அதற்கு முன்பாக இயேசு தன்னுடைய சீடர்களின் பாதங்களை கழுவினார். இதன் மூலம் பணிவிடை புரிபவனே தலைவன் என்ற தத்துவத்தை முன்னிறுத்தினார். இயேசுவை கைது செய்தவர்கள் அவர் தலையில் முள் கிரீடம் சூட்டி சிலுவையை சுமக்க வைத்தனர். அப்போது பல அருவருக்கத்தக்க செய்கைகளையும் செய்து இயேசுவை துன்புறுத்தினர். ஆனால் இயேசு அவை அனைத்திலும் கோபம் கொள்ளாது ஏற்றுக்கொண்டதுடன், தந்தையே, இவர்களை மன்னியும், இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள் என்று தன்னை துன்புறுத்தியவர்களுக்காக இறைவனிடம் மன்றாடினார் இயேசு.
தன்னுடைய உச்சக்கட்ட அன்பை வெளிப்படுத்திய தருணம் இது. பிலாத்து என்பவன் இயேசுவிடம், அப்படியானால் நீ அரசன்தானோ என்று கேட்டான். அதற்கு இயேசு, அரசன் என்று நீரே சொல்கிறீர். உண்மையை எடுத்துரைப்பதே என் பணி. இதற்காகவே நான் பிறந்தேன், இதற்காகவே உலகத்திற்கு வந்தேன். உண்மையை சார்ந்தவர் அனைவரும் என் குரலுக்கு செவி சாய்க்கின்றனர் என்று பதில் கூறினார். இவ்வாறு மக்களிடையே இருந்த ஒவ்வொரு தருணத்திலும் உண்மையை மக்களுக்கு அறிவித்தபடி இருந்தவர் இயேசு. அன்பால் மக்களை தன்வசப்படுத்தி உண்மையின் பக்கம் நின்று அநீதிக்கு எதிராக குரல் கொடுத்தவர் இயேசு. இயேசு ஒரு புரட்சியாளன். புரட்சியாளன் இம்மண்ணில் புதைக்கப்படுவதில்லை, மாறாக இம்மண்ணில் விதைக்கப்படுகிறார். அவரை பின்பற்றும் நாமும் உண்மையின் பக்கம் நிற்போம், பகைவரையும் அன்பு செய்வோம். இதுவே அந்த மா மனிதர் இயேசுவின் இரத்தம் சிந்தப்பட்ட புனித வெள்ளி தினத்திற்கு பெருமை சேர்ப்பதாக அமைகிறது.